வணக்கம் நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் என்ன கண்டென்ட் போட்டிருந்தோம்னா, ஒரு திரைப்படத்தில் இந்த நடிகருக்கு பதிலாக வேற ஒரு நடிகரை போட்டிருந்தா அந்த ரோல் இன்னும் பெட்டராக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் நிறையா பேர் நான் சொன்ன விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, நிறையா பேர் அக்செப்ட் பண்ணலை. இன்னும் சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆக்டர்ஸை விட இன்னும் பெஸ்ட்டான ஆக்டர்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவுடைய Part 2 video தான் இது. ஸோ இந்த வீடியோலையுமே கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ரோல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க, என் மூளை எப்படி யோசிச்சிருக்குன்னு பார்ப்போம். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So first நம்ம தளபதி vijay அவர்கள் நடிப்பில் வெளிவந்த காவலன் திரைப்படத்தில் இந்த பூமிநாதன் அப்படிங்கிற இந்த கேரக்டர் தான் இருக்குது.
I am not suppose to sit sir. I am a bodyguard. Bodyguards உட்கார மாட்டாங்க சார்.
ஆக்சுவலாக இந்த கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி vijay அவர்களுக்கு அவ்வளோ ஆப்டாக வந்து பார்த்தீங்கன்னா SUIT ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரோலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாவமான கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு நம்ம vijay அவர்கள்.
சாரி மீரா, சாரிங்கய்யா. அவன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதே இல்லை.
இந்த படம் பார்க்கும்போது அந்த பூமிநாதன்கிற கேரக்டர் மேலே ஒரு பரிதாபம் ஏற்படணும் ஆடியன்ஸ்க்கு, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அந்த பூமிநாதன். ஆக்சுவலாக அந்த காவலன் திரைப்படம் ரிலீஸ் ஆனது 2011. அந்த 2011 காலகட்டத்தில் நம்ம vijay அவர்கள் ஒரு மாஸ் ஹீரோவாக எலவேட் ஆயிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். கடைசியாக இந்த பரிதாபம் வர்ற மாதிரியான கேரக்டர் எப்போ நடிச்சிருந்தாருன்னா 2001 ரிலீஸ் ஆன ஷாஜகான் அப்படிங்கிற திரைப்படத்தில் தான் அந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ணியிருந்தார்.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
இவர் அப்பவே இந்த காவலன் திரைப்படத்தினுடைய ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணி நடிச்சிருந்தாருன்னா மேபி நம்ம vijay அவர்களுக்கு இந்த பூமிநாதன் கேரக்டர் ஒர்க் அவுட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா இவர் திருமலை, கில்லி, மதுரை, திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி, வில்லு, குருவி, வேட்டைக்காரன், சுறான்னு சொல்லிட்டு நிறைய ஆக்ஷன் திரைப்படங்கள்ல இவர் நடிச்சிட்டாரு. இதெல்லாம் நடிச்சக்கப்புறமா இவரை பார்க்கும்போது ஒரு பாவமான பரிதாபமான ஃபீலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கும் வரப்போறது இல்லை. அண்ட் ஆல்சோ நம்ம தளபதி vijay அவர்களுடைய திரைப்படம்னாவே ஒரு மாசா ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டோட இருக்கிற மாதிரியான படமா இருக்கும்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் ஃபிக்ஸ் ஆன நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் ஃப்ளாட்டாக கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு திரைப்படத்தில் நடிச்சதுங்கிறது கொஞ்சம் நம்ம vijay அவர்களுக்கு SUIT ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ரோ, நீங்கள் ஏன் ப்ரீவியஸ் படத்தோட கம்பேர் பண்ணுறீங்க? ப்ரீவியஸ் படத்தில் அவர் மாசா நடிச்சிட்டாருன்னா அடுத்த படத்தில் அவர் அதே மாதிரி தான் நடிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. பட் இருந்தாலுமே அந்த டைமில் நம்ம vijay அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் SUIT ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ வரைக்குமே ஃபீல் ஆகிட்டு தான் இருக்கு. இப்போ கூட நம்ம vijay அவர்களுடைய திரைப்படங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அந்த காவலன் மட்டும் கொஞ்சம் தனியாக தெரியும். வேற ஒரு ஜானர்ல என்னடா இது நம்ம vijay படமா இது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தனியாக தான் தெரியும். அதான் நம்ம vijay அவர்கள் அந்த ரோலுக்கு பர்ஃபெக்டாக SUIT ஆகாததான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். அண்ட் ஆல்சோ காவலன் படத்துடைய ஸ்கிரிப்ட்டுமே நம்ம vijay அவர்களுக்கு ஏற்ற ஸ்கிரிப்ட் இல்லையோன்னு தோணுது. அப்போ அவரை விட்டா வேற யாரை போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அவர்கள் தான் பர்ஃபெக்டாக அந்த ஸ்கிரிப்டுக்கு ஆப்டா இருப்பாருன்னு தோணுது.
சார் பேச கூப்பிடுறீங்க, ஆனா பேசவே மாட்டேன்றீங்க. நான் பேசவே இல்லையா சார்?
ஏன்னா அவருடைய ஃபேஸை பார்க்கும்போதே வந்துட்டு ஒரு பரிதாபப்படுற மாதிரியான ஒரு ஃபேஸ் கட்டு தான் அவருக்கு இருக்குமே. இந்த ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிற திரைப்படமாக இருக்கட்டும், அல்லது நிமிர்ந்து நில் அப்படிங்கிற படத்தில் அவருடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே அவரை பார்த்தாவே ஒரு மாதிரி பரிதாபப்படுற மாதிரியான ஒரு ஃபேஸ் கட்டு தான். அண்ட் ஆல்சோ அவர் நடித்த கேரக்டருமே, அந்த ரெண்டு கேரக்டருமே ரொம்பவுமே பரிதாபப்படுற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ அந்த ஆக்டை அப்படியே வந்துட்டு இந்த காவலன் திரைப்படத்துலையுமே அவர் யூஸ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயம் ரவி அவர்களுக்கு இந்த படம் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ திரைப்படத்தில் நடித்த நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் தான்.
எத்தனையோ பேர் என்கிட்ட சூப்பர் ஹீரோன்னு ஒருத்தன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சுயமா சிந்திக்க தெரிஞ்சவன் தான் சூப்பர் ஹீரோ.
ஸோ இந்த திரைப்படத்தில் அந்த சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர் அவர் நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலாக நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே அந்த ஸ்டார்டிங் போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி காமெடியாக போகும். அதில் நம்ம சிவகார்த்திகேயன் நல்லாவே செட் ஆயிருப்பாரு.
கரைப்படியாத கரங்களை கைது செய்ய போறீங்களா சார்? நீதி செத்து போச்சு, நியாயத்தை அடக்கம் பண்ணியாச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆனால் அவர் ஹீரோவாக டேர்ன் ஆவார் தெரியுமா, ஒரு சூப்பர் ஹீரோவாக மாறி மாஸ்கெல்லாம் போடுவார்ல, அந்த ஒரு கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு செட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது.
உலகத்திலேயே அப்பா அம்மா கிட்ட தன் திறமையை காட்ட பயப்படுற பசங்க இந்தியாவில் மட்டும்தான் இருக்காங்க.
ஏன் ப்ரோ சிவகார்த்திகேயன்லாம் கடைசி வரைக்கும் காமெடி தான் பண்ணிட்டு இருக்கணுமா, ஆக்ஷன் ஹீரோவே ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக எனக்கு சிவகார்த்திகேயன் அவர்களை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவுமே பிடிக்கும் தான். நம்ம காக்கி சட்டை திரைப்படத்தில் சூப்பராகவே அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. இப்போ ரீசெண்டாக வந்து அமரன் திரைப்படத்தில் பயங்கரமான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறிட்டார். அடுத்தது பராசக்தி, மதுராசின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக தான் அவர் போயிட்டுருக்காரு. அந்த ஒரு பாத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தான். ஆனால் இந்த ஹீரோ அப்படிங்கிற திரைப்படத்தில் மட்டும் அவரை அந்த மாஸ்கெல்லாம் போட்டு ஒரு சூப்பர் ஹீரோவாக வந்து நிற்கும் போது மட்டும் எனக்கு கொஞ்சம் சூட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. சரி ப்ரோ, அப்போ அவரை விட்டால் வேறு யாரை தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் நான் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் வேறு யாருமே அந்த ரோலுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் நம்ம நானி இருக்கார் இல்லையா, அவர் இந்த ரோலுக்கு பர்ஃபெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா இவன் என் ஆளு, இது என் பிரச்சனை.
ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த காமெடி போர்ஷன்ஸுமே நம்ம நானி அவர்கள் ரொம்ப நேச்சுரலாகவே பண்ணுவார். அந்த செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு அந்த மாஸ்கெல்லாம் போட்டு ஒரு சூப்பர் ஹீரோவாக வந்து நிற்கும் போதுமே நம்ம நானிக்கு வந்துட்டு பயங்கர பர்ஃபெக்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் ஆல்சோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களோட நானி ரொம்ப சூப்பராகவே பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இந்த ஹீரோ அப்படிங்கிற திரைப்படம் ஒரு தமிழ் படம் தான். அதனால் ஒரு தமிழ் ஆக்டராக போடணும் அப்படின்னா சிவகார்த்திகேயன் மேபி ஓகே அப்படின்னாலுமே, ஆனால் பெர்ஃபெக்டாக அந்த ரோலுக்கு யார் சூட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம்னா நானி ரொம்ப பெட்டராகவே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. அடுத்ததாக நம்ம prabhas அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த ரெண்டு திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராதேஷ்யாம்.
I just want flirtationship.
ஆக்சுவலாக இந்த திரைப்படம் வந்துட்டு ஒரு அழகான ஒரு கான்செப்ட். ஆனால் இந்த திரைப்படம் வந்துட்டு பெருசாக போகலை, ஃப்ளாப்பு தான் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும், ரொம்ப லேகியாகவும் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே அந்த திரைப்படத்தினுடைய ஹீரோவான விக்ரமாதித்யா அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரில் நம்ம prabhas அவர்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் இந்த படத்துடைய ட்ரெய்லர் வந்தப்பவே எனக்கு ஃபீல் ஆச்சு.
காதலெல்லாம் விழ மாட்டேன். என் கையில லவ் லைன்ஸ் கூட கிடையாது.
என்னடா பாகுபலி மாதிரி பயங்கரமான படத்தையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு லவ் ஜானரை போய் சூஸ் பண்ணியிருக்காரு prabhas அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் எனக்கு இருந்துச்சு தான். இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகட்டும் பார்க்கலாங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஆனால் அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம prabhas அவர்களுடைய ரோல் வந்துட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகாத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
காலம் வெல்லுமா, என் காதல் வெல்லுமா?
அப்போ அந்த ரோலை வேறு யாருக்கு ப்ரோ கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம mahesh babu அவர்களை நான் சஜஸ்ட் பண்ணுவேன்.
நீதான் கதவு சாத்திட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுவல்ல, இப்ப கதவு திறந்ததும் நீதான். கணக்கு சரியா போச்சா?
அந்த கைரேகை ஜோசியை பார்க்கறது, அப்புறம் ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு லவ் எல்லாம் பண்ண பிடிக்காது, எனக்கு ஜஸ்ட் ஃப்ளர்டேஷன்ஷிப் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்கிறது, ஒரு ஜாலியான டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அது ஆக்சுவலாக prabhasக்கு அவ்வளோவா செட் ஆகலை. பட் நம்ம mahesh babu அவர்களுக்கு நல்லாவே செட் ஆயிருக்குமோங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
It's a boy thing.
And also கிளைமேக்ஸில் நம்ம prabhas அவர்கள் வந்துட்டு ரத்தத்தோடு அப்படியே நடந்து வர்ற மாதிரி காட்டுவாங்க. அந்த சீனெல்லாம் வந்துட்டு அவருக்கு சுத்தமாகவே செட் ஆகலை. எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்பவே என்னடா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி mahesh babu அவர்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த திரைப்படத்தை நம்ம அணுகிருப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தில் நடிக்கிற மாதிரியான காட்சிகள் பெருசாக எதுவுமே இருந்திருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஜஸ்ட் கேஷுவலாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் நடிப்பே பெருசாகவே இந்த படத்தில் இருந்திருக்கும். அதனாலேயே நடிப்பு தேவைப்படாது அப்படிங்கிறதுனாலே நம்ம mahesh babu கொடுத்துருக்கலாம். அடுத்து இன்னொரு prabhas அவர்களுடைய படம் என்ன அப்படின்னா ஆதிபுருஷ் திரைப்படம் தான்.
தர்மத்தால் அதர்மத்தின் அகங்காரத்தை அழித்த என் ரகுநந்தனின் கதை.
ஸோ இந்த திரைப்படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆனப்பவே நிறையா பேர் வந்துட்டு என்னடா சீமான் அவர்கள் மாதிரியே இருக்காரு நம்ம prabhas அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
என் உயிர் ஜானகியிடம் தான் இருக்கிறது.
ஆக்சுவலாக அந்த லுக்கு, அந்த ராமர் கெட்டப்பு அதெல்லாமே சுத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. அட்லீஸ்ட் prabhas அவர்களையுமே வச்சு எடுத்திருந்தாலுமே கூட ஒரு மாதிரி லுக்காவது சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். லுக்கு தான் ரொம்பவுமே மோசமாக கெடுத்து விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஆல்சோ ஒரு ராமர் மாதிரியான ஒரு ரோலில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம prabhas அவர்கள் செட் ஆக மாட்டார் தான். இதுவே நீங்கள் கல்கி திரைப்படத்தில் கடைசியில் கர்ணனா வருவார்ல, அது எந்த மாதிரி நம்ம prabhasக்கு செட் ஆச்சு. ஆனால் ஒரு ராமரா அமைதியான ஒரு ரோலில் வர்றது வந்துட்டு நம்ம prabhas அவர்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போ வேற யாரை ப்ரோ போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதான் இருக்கவே இருக்காரு நம்ம ராம்சரண். ஸோ அந்த ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தில் கூட வேற லெவலில் அந்த ராமர் கெட்டப்லலாம் பயங்கரமாகவே அவருக்கு ஒர்க் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த லுக் இல்லைன்னாலும் அதுக்கு ரிலேட்டபிளாக இருக்கிற மாதிரி வேற ஏதோ ஒரு லுக்கில் இந்த ஆதிபுருஷ் திரைப்படத்தில் அவர் நடிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பார்க்குற மாதிரியாவது அந்த திரைப்படம் இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
என்னோட உயரை விட விலை உயர்ந்த புல்லட்
ஆனால் ஆதிபுருஷ் திரைப்படம் ஃப்ளாப் ஆனதுக்கு நம்ம prabhas அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேவும் மொக்கையாக இருக்கும், அந்த படத்தினுடைய விஎஃப்எக்ஸும் மொக்கையாக இருக்கும். அதுக்கு prabhas அவர்கள் தான் காரணம்னு சொல்லிட முடியாது. ஆனால் prabhas அவர்களை விடவே ராம்சரண் அவர்கள் அந்த ரோலுக்கு ரொம்ப சூப்பராகவே சூட் ஆவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்ததாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த கெத்து திரைப்படம் தான்.
தொடரா.
இந்த திரைப்படத்தில் ஸ்க்ரீன் பிளே வேறு லெவலில் இருக்கும், பிஜிஎம்லாம் வேறு லெவலில் இருக்கும். அண்ட் ஆல்சோ வில்லன் கேரக்டரில் வந்து நம்ம விக்ராந்த் அவர்கள் அவரை காட்டின விதம் அப்படிங்கிறது அவ்வளோ சூப்பராக காட்டியிருப்பாங்க. விக்ராந்த் அவர்களுடைய கேஸ்டிங்கெல்லாம் தரமான கேஸ்டிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்படி எல்லாமே நல்லா இருந்துமே இந்த திரைப்படம் ஃப்ளாப் ஆனதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கேஸ்டிங் தான்.
எல்லா புக்கையும் திருடி வச்சுக்கிட்டு பேரை கெட்ட சரண்யான்ற.
இந்த படத்துல தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர வேற யாரை போட்டிருந்தாலுமே இந்த படம் ஹிட்டுங்க. நீங்க இந்த ரோல்ல கார்த்தி அவர்களை போட்டாலும் சரி, ஜெயம் ரவி அவர்களை போட்டாலும் சரி, விஷால் அவர்களை போட்டாலும் சரி, தனுஷ் அவர்களை போட்டாலும் சரி, இல்லை சிவகார்த்திகேயன் அவர்களை போட்டாலும் சரி, யாரை போட்டிருந்தாலுமே இந்த படம் ஒரு பெட்டரான நல்ல படமாகவே வந்திருக்கும். ஆனால் எல்லாரையும் விட்டுட்டு கரெக்டாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போய் சூஸ் பண்ணாங்க, படம் அப்பவே ஃப்ளாப். சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, வேற என்ன பண்ண முடியும். அண்ட் லாஸ்ட்டாக நாம் என்ன படத்தை பார்க்க போகிறோம்னா ஸ்கெட்சு திரைப்படம் தான். நம்ம சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்தது.
ஸ்கெட்சு ஸ்கெட்ச் பண்ணால் ஸ்கெட்ச் மிஸ் ஆகாது.
ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம விக்ரம் அவர்கள் அந்த வில்லனுங்க கூட டீலிங் பண்ணுற சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். ஆனால் அந்த தமனா பின்னாடி சுற்றிட்டு இருப்பார் பார்த்தீங்களா, அந்த சீன்ஸ் எல்லாம் தான் நம்ம விக்ரம் அவர்களுக்கு சுத்தமாகவே செட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஏதோ குச்சமா போதையில் படுத்துமா காலைல எழுந்துச்சு லெமன் சோடா போட்டுமா இல்லாமல் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா.
மேக்ஸிமம் லவ் சீன்ஸ் தான் வந்துட்டு இந்த திரைப்படத்தில் நம்ம விக்ரம் அவர்களுக்கு செட் ஆகாமல் போனதாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த அன்னியனு, ஐயி, ராவணனு இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் ஒரு பயங்கர ரக்குடான கேரக்டராக தான் அவர் வந்திருப்பார். இந்த தெய்வ திருமகள் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு பயங்கர அப்பாவியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டு நம்ம எல்லாருமே அழுக வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம சியான் விக்ரம் அவர்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கேஷுவலான நார்மலான ஸ்கிரிப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு.
வரமாட்டேன்னு நினைச்சியா இல்லை வர முடியாதுன்னு நினைச்சியா?
இந்த படம் பார்க்குறப்போ சியான் விக்ரம் அவர்கள் ஏன் இந்த மாதிரி படத்துலலாம் போய் நடிக்கணும், அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அவர் வேற என்ன வேணா பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இது ஒரு நார்மலான கேரக்டருங்கிறதுனாலே நம்ம விக்ரம் அவர்களுக்கு இந்த கேரக்டர் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல.
ஸோ அப்போ நம்ம ஸ்கெட்ச் அப்படிங்கிற ரோலுக்கு வந்துட்டு விக்ரம தவிர வேற யாரை போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம்னா நம்ம தனுஷ் அவர்கள் பர்ஃபெக்டாக இருந்திருக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
உள்ள பூச்சிங்களுக்கெல்லாம் ஐடியா வருது, செஞ்சிரும்.
ஏன்னா நம்ம தனுஷ் அவர்கள் நடித்த மாரி திரைப்படத்தை எடுத்துக்கோங்க, ஹீரோயின் கூட ஃபன் பண்ற காட்சிகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வில்லனுங்க கூட டீலிங் பண்ற காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு ரொம்ப சூப்பராகவே செட் ஆகும். அதே மாதிரி தான் வேங்கை திரைப்படத்துலையுமே ஒரு பக்கம் வில்லனுங்களையுமே சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருப்பாரு, ஹீரோயினையுமே அந்த ரொமான்டிக் சீன்ஸுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் பொல்லாதவன் திரைப்படத்துல அதே மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி தனுஷ் அவர்கள் தான் அந்த ஸ்கெட்ச் திரைப்படத்திற்கு ரொம்ப கரெக்டான ஆப்டான ஒரு ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நேருக்கு நேர் மோத வக்கீல்ல ஸ்கெட்ச் போடுறானுங்க.
சரி, ஓகே நண்பர்களே. ஸோ இந்த திரைப்படங்கள்ல எல்லாம் இவருக்கு பதிலாக அவங்கள போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஃபீல் இருக்கு. ஸோ இதே ஃபீல் தான் உங்களுக்கும் இருக்கா, இல்லை வேற ஏதாவது நடிகர்கள் உங்களுக்கு இந்த ரோலுக்கெல்லாம் ஆப்டாக ஃபீலாக இருந்தாங்கன்னா அவங்க யார் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வேற இது இந்த லிஸ்ட்ல இல்லாமல் வேற ஏதாவது திரைப்படங்கள்ல ஆக்டர்ஸை மாற்றி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமோங்கிற ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.